சத்யஜோதி பிலிம்ஸ் டிஜி தியாகராஜன் தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிக்கும் தலைவன் தலைவி ஜூலை 25 முதல் திரையரங்குகளில்.
சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி Up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
மதுரையின் 293வது ஆதீனமாக இருக்கும் ஸ்ரீலஸ்ரீ ஹரிஹர ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் மீது சென்னை சைபர் குற்றப்பிரிவு காவல்துறையினர் நடத்திய விசாரணை மதுரை மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உடல்நலக்குறைவால் படுத்த படுக்கையாக இருக்கும் ஆதீனத்திடம் ஒரு மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த விசாரணையின் போது ஆதீனத்தின் வழக்கறிஞர்களுக்கு உடனிருக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் மதுரை ஆதீன மடத்தில் பதற்றமான சூழல் உருவானது. கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு சென்னை செல்லும் வழியில் தனது கார் மீது மற்றொரு கார் மோதியதாகவும் அந்த காரில் தீவிரவாதிகளைப் போல தோற்றமுடையவர்கள் இருந்ததாகவும் மதுரை ஆதீனம் பத்திரிகைகளுக்கு பேட்டியளித்திருந்தார். இந்த பேட்டி பொதுமக்களிடையே பரவலான விவாதத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து சென்னை கிழக்கு சைபர் குற்றப்பிரிவு காவல்துறையினர் உடனடியாக விசாரணையை தொடங்கினர். சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் ஆதீனத்தின் கூற்று தவறான தகவலாக இருக்கலாம் என காவல்துறை சந்தேகித்தது. இதையடுத்து மதுரை ஆதீனம் மீது பொய்யான தகவலை பரப்பியதாகவும் மதங்களுக்கு இடையே மோதலை தூண்டும் வகையில் பேசியதாகவும் பொது அமைதியை குலைக்கும் நோக்கத்தில் பேட்டியளித்ததாகவும் காவல்துறையினர் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் மதுரை ஆதீனம் சென்னை நகர சிவில் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் பெற்றிருந்தார். நீதிபதியின் உத்தரவின்படி சென்னை கிழக்கு சைபர் குற்றப்பிரிவு காவல்துறையினர் மின்னஞ்சல் மூலம் ஆதீனத்தை விசாரணைக்கு ஆஜராக வேண்டுமென அறிவித்திருந்தனர். இதையடுத்து சென்னை கிழக்கு சைபர் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் பத்மகுமாரி தலைமையிலான 5 போலீசார் மதுரை மடத்திற்கு வந்தனர். விளக்குத்தூண் காவல் உதவி ஆணையாளர் சூரக்குமாரின் மேற்பார்வையில் மடத்தின் 4 நுழைவாயில்களிலும் 30க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். ஆதீனத்தின் உடல்நலக் குறைவை கருத்தில் கொண்டு விசாரணையின் போது வழக்கறிஞர்கள் உடனிருக்க வேண்டுமென வழக்கறிஞர்களான மாரி சக்கரவர்த்தி, முத்துக்குமார், ரமேஷ்குமார், ராமசாமி மெய்யப்பன் உள்ளிட்டோர் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் காவல்துறையினர் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்தனர். இதனால் ஆதீன மடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் விசாரணையின் போது ஆதீனத்தை துன்புறுத்தக்கூடாது, கண்டிப்பான முறையில் கேள்விகள் கேட்கப்படக்கூடாது மற்றும் கண்ணியமான முறையில் விசாரணை நடத்தப்பட வேண்டுமென முடிவெடுக்கப்பட்டது. இதற்கு விசாரணை அதிகாரிகள் ஒப்புக்கொண்டனர். இதன்படி நேற்று காலை 11 மணி முதல் பிற்பகல் 12:50 மணி வரை விசாரணை நடைபெற்றது.
ஆதினம் பயணித்த கார், அதன் ஓட்டுநர், உடன் பயணித்தவர்கள், சம்பவம் நடந்ததாக கூறப்பட்ட நேரம் உள்ளிட்ட 32 கேள்விகளுக்கு ஆதினம் படுத்த நிலையிலேயே பதிலளித்தார். விசாரணை முடிந்த பிறகு காவல்துறையினர் மடத்தை விட்டு வெளியேறினர். மதுரை ஆதீன மடத்தில் காவல்துறையினர் விசாரணை நடத்திய இந்த சம்பவம் மதுரை மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் சமூக வலைதளங்களிலும் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. சிலர் ஆதீனத்தின் கருத்து சுதந்திரத்தை ஆதரிக்க, மற்றவர்கள் பொது அமைதியை குலைக்கும் வகையிலான பேச்சுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த விசாரணையின் முடிவுகள் மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து காவல்துறையினர் இதுவரை எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிடவில்லை. இந்த விவகாரம் மதுரை மற்றும் தமிழக அரசியல் சமூக வட்டாரங்களில் தொடர்ந்து கவனத்தை ஈர்த்து வருகிறது.
Nakkheeran TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.